நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் இதற்கு முந்தைய பாசுரங்களிலெல்லாம் பறை வேண்டும் என கண்ணபெருமானை கேட்டுக்கொண்டிருந்தாள் அல்லவா? இந்த பாசுரத்தில் கண்ணனிடத்தில் வேண்டிய அந்த பறை என்ன என்பதை கூறுகிறாள். பாசுரம் 29. கண்ணா, மிக விடியலிலேயே எழுந்து உன் கோவிலுக்கு வந்து பொன் போன்ற உனது தாமரை பாதங்களை போற்றி வணங்க நாங்கள் வந்திருக்கும் காரணத்தை நீ கேட்டருள வேண்டும். மாடு கன்றுகளை மேய்த்து வாழும் எங்கள் இடையர் குலம், அவற்றின் மூலம் கிடைக்கும் பாலும் தயிரும் வெண்ணையும் விளைபொருளுமாக உண்ணுகிற எங்களை பார்த்தும் பாற்கடல் நடுவே பரமபதத்தில் நாயகனாக விளங்கும் நீ இந்த குலத்தில் வந்து பிறந்தாய். அத்தகைய கருணை உடைய நீ எங்களுடைய சிறிய ஆத்மார்த்தமான கைங்கரியத்தினை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாது எங்களை குற்றேவல்கள் கொள்ள வேண்டும். அறியாத பிள்ளைகளாகிய எங்களிடம் எங்களுடைய சிறிய திறனிற்கேற்றாற்போல் சிறு சிறு பணிகளில் நீ எங்களை கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கனம் நோன்பிருப்பது இந்த லோகாயதமான பறையை உன்னிடம் பெறுவதற்காக அல்ல. எங்களிடம் பெரிய வேறு கோரிக்கை ஒன்று உண்டு. கோவிந்தா, காலம் உள்ளளவும் ஏழேழு பிறவியிலும் உனக்கு உற்றவர்களாகவே உன்னுடையவர்களாகவே நாங்கள் இருப்போம். உனக்கு மட்டுமே நாங்கள் கைங்கரியம் செய்ய கடவோம். இப்படிப்பட்ட உயர்ந்த குறிக்கோள் எங்களுக்கு இருப்பினும் நடைமுறையில் கோபங்கள், ஆசைகள் என்று காமங்கள் குறுக்கிடுகின்றன. அப்படி ஏதேனும் ஒரு நேரத்தில் எங்களுடைய மனம் வேறு வழியில் சென்றால் அவற்றையெல்லாம் உன் தொடர்பான ஆசைகளாக, பக்தியாக நீயே மாற்றி உன் கைங்கரியத்திலேயே எங்களை ஈடுபடுத்திக் கொண்டு விடு என்று இந்த பாசுரத்தில் நாங்கள் போற்றும் பொருள், பறை, பலன், எங்களுடைய குறிக்கோள், லட்சியம் எல்லாம் உன்னுடைய திருவடிகள்தான். உன்னுடைய பொற்றாமரை அடியே நாங்கள் போற்றும் பொருள் என்று மனம் உருகும்படி எம்பெருமானை வேண்டுகிறாள் ஆண்டாள்.